ம் மாஸ்டர் குரு ஹாய் ஹாய் ஹாய். எல்லாம் சாப்பிட்டீங்களா? How are you? Dinner dinner வந்து தோசைப்பா, தோசை சட்னி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? யுவராஜ் ஹாய் ஹாய். அப்படியே மேலே ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா, மேலே ஒரு லைக் கொடுத்துருங்க.
Master Guru Dilip Sasmita.
சஸ்மிதாவா? தீப் திலீப் சஸ்மிதா ஹாய். மாஸ்டர் குரு சிவராஜ்
Rajesh.
Sivarajesh Rajesh hi. மேலே ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா.
Daily dosa இட்லி தானான்னு கேட்குறான்.
ஆமாம் ஆமாம் மாஸ்டர் குரு, ஆமாம். நைட்டில் மட்டும்ப்பா, நைட்டில் மட்டும். காலையில் மதியம் சாப்பாடு, நைட்டில் மட்டும் இட்லி தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மாஸ்டர் குரு? குரு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சிவா ராஜேஷ் திலீப். லைக் மேலே மூணு பாயிண்ட் இருக்கும், அந்த மூணு டாக் அமைச்சிட்டிங்கன்னா லைக் வரும். அப்படியே லைக்கை போட்டு விட்ருங்க. பதினாலு பேர் பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கப்பா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் தோசை சட்னி. ஹலோ ஆய் இருக்கீங்களா? லைக்கு
ம்
லைக் பத்தொம்போது பேர் இருக்கீங்க. ஆய் அக்கா.
தீபக் சில் Rithika Sri.
ஆ Rithika Sri ஆய் அக்கா. தீபிக்
Deepak chill
Deepak சின் சின் ஜில் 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 ஆய் ஆய்.
chill.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? I am
I am fasting, so I will eat only one
fasting fasting. Oh advance happy Ramzan. Happy cup cup cakes cup cakes. Hi அக்கா, ஹாய் ஹாய். சாரி பிரதர், சாரி, மன்னிச்சிடுங்க master Guru, sorry sorry. Happy Ramzan, advance happy Ramzan. Hi அக்கா, ஹாப்பி கப் கேக்ஸ். சாப்பிட்டீங்களா? மேலே லைக் கொடுங்கப்பா, மேலே லைக் கொடுங்க. ஸ்மைல் பிரதர் வாங்க வாங்க. ஹாய், சாப்பிட்டாச்சிங்களா? லைக் ஒன்று கொடுங்கப்பா, நான் கெஞ்சிட்டு இருக்கிறேன். ஒருத்தர் லைக் கொடுத்துட்டீங்க.
லைக் போட்டுங்க மாஸ்டர் குரு. ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். லைக் ஒன்று கொடுத்துருங்க. மேலே இருபது பேர் பார்க்குறீங்க, லைக் கொஞ்சம் கொடுங்க. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சுப்பா? சாப்பிட்டாச்சுடா, சாப்பிட்டாச்சு. லைக் டன். ரொம்ப thanks brother, thanks thanks. நான் தோசை சட்னிப்பா, தோசை சட்னி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நவீன் லயன் வாங்க வாங்க. ஆய், எதுக்கு சோகமாக இருக்கீங்க? நான் சோகமாக இல்லைப்பா. காலையில் நடந்தால் கொஞ்சம் இது, அதனால தான் போயிருக்கேன். காலையில் சரியாயிடுவேன். காலையில் கொஞ்சம் இதுவானதுனால, பேட் கமெண்ட்லாம் கொஞ்சம் இதாக இருந்ததுனால நம்மள மைண்டு கொஞ்சம் இதுவாகிடுச்சு, மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. காலைல சரியாயிடும், தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிடுவேன். நமக்குன்னு சில பேர் வராங்க, எங்கேருந்தா வருவாங்கன்னு சத்தியமாக தெரியல. இன்றைக்கி ஒரு டே எனக்கு ரொம்ப மோசமாக போச்சு, ரொம்ப சோகமாக போச்சு. வந்துட்டான் பாரு.
யாரு?
அப்படியே போயிடு. எதுக்கு லைவ் போடுற இப்போ? ஆய் ஆய். ஹலோ பிரதர், என்னோட சேனல் நான் லைவ் போடுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள் பிரதர். அப்படியே போயிடுன்றீங்க. நான் சொன்னதை கேட்கவே இல்லை பிரதர். என்ன பிரதர் நீங்களே சொல்லுங்கள். இவ்வளோ டென்ஷன் பண்ணால் யாருக்கு தான் கோவம் வராது, அழுக வராது சொல்லுங்களேன். ஒருத்தன் லைவில் பாருங்க எப்படி பண்ணுறான்னு. என்ன பண்ணுற நீ? ஸ்பேனர் உனக்கு எது கொடுத்துருக்கேன் நான்?
இப்போ கொடுத்து கிளம்பிட்டேன்.
ஸ்பேனர் போட்டு அதை டெலி இது பண்ண அப்படியே
ஸ்கேனர் பண்ணால் எனக்கு என்ன தெரியும்? இதை பற்றி எனக்கு என்ன தெரியும்?
அதை அப்படியே ரிமூவ் பண்ணலாம். ஸ்பேனர் உனக்கு அதுதான் கொடுத்துக்கிறேன்.
எப்படி பண்ணுவாங்க? எனக்கு எங்கே வந்துச்சு? எனக்கெல்லாம் எதுவும்
உனக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கேன் பாரு, எனக்கு காமிக்குது.
எனக்கெல்லாம் இல்லை.
சாப் சா எங் எங்கே சாப்பிட்டாச்சா? என்ன குழம்பு? தோசை சட்னி. சட்னி நீங்கள் சாப்பிட்டீங்களா? நை எதுக்கு நைட் லைவில் ப்ராப்ளம்?
எனக்கு எங்கே ஸ்கேனர் கொடுத்துருக்க? எனக்கு எதுவுமே வரல.
இங்கே வா.
எனக்கு அனுப்பிச்சுடு, எனக்கு இங்கே வரல.
சத்தியமாக முடியாதுங்க பிரதர். நான் கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு லைவ் படி சாரி படிக்க முடியாது. எனக்கு சின்ன எழுத்து தெரியாது. ம் வந்துச்சா கரெக்டா? ஸ்பேனர் கொடுத்துட்டேனா? எனக்கு இது ஆயிடுச்சு, ரிமூவ் ஆயிடுச்சு.
நான் பண்ணேன், நீ பேசு.
ஆ நீ தானே பண்ண?
எனக்கு
டேய் எனக்கு கண்ணு தெரிஞ்சா எது தெரிஞ்சா உனக்கு என்னடா? போடா, உன் வேலையை இருந்தால் பாடுறா, உன் வே உன் ஃபேமிலியை பாடுறா. அண்ணா முகம் வீட்டில் வீட்டிலலாம் யாரும் இல்லைங்க பிரதர், நானும் அவர் மட்டும் தான் இருக்கேன். உங்களுக்கு கமெண்ட்டு
எப்படி இது பண்ணுவாங்க? பிளாக் எப்படி இது பண்ணுவாங்க?
அது அவருக்கு தெரியலைங்க பிரதர். அவர் உட்காந்துட்டு உட்காந்து உட்காந்துட்டு உட்காந்துட்டு உனக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கல,
ஏய் மைக்கா ஒரு திட்டிட்டு எனக்கு தான் தெரியாதுன்னு.
ரொம்ப எப்படி பண்ணுறான் பாருங்க.
நீயே பிளாக் பண்ற.
வா. ம் சி சி
அவ்வளோதான். இதுக்கு மேலே உனக்கு மெசேஜ் பண்ணான்னா பேசு. சும்மா ஸ்கேனர் கொடுத்தேன் ஸ்கேனர் கொடுத்தேன் நான் பண்ண முடியாதுன்னு தெரியாது.
நவீன் லயன் அண்ணா வயசு என்ன? அண்ணா வயசு முப்பத்தாறு. அண்ணா முகம் காட்ட சொல்லுங்க. அண்ணா முகம் பார்த்துட்டீங்களா? காமிச்சிட்டாரு. அண்ணா முகம் காமிச்சிட்டாரு. இருங்க, பார்த்துட்டீங்களா? ஒய் பேசு வச்சிருக்காங்க.
கட் பண்ணி போடுங்க. புரியலிங்களே பிரதர். வர வந்துட்டான். நல்ல ஃபேமிலி.
உட்காந்தாலும் நான் எதோ கொடுத்து விட்டுட்டு இப்போ என்னமோ தான் பண்ணணும்.
ம் அண்ணா சேட் பண்ணல, மேட்ச் பார்த்துட்ருக்காரு. மேட்ச் கிரிக்கெட் பார்த்துட்ருக்காரு ஃபோனில். கள்ளத்தனமாக யார்கிட்ட சேட் பண்ணிட்டு ஏப்பா? ஸ்கோர் எவ்வளோவா? ஸ்கோர் எவ்வளோவா? எதுக்கு நைட்டு உங்களுக்கு கமெண்ட்டு காட்டி போடுறேன்? உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல, புரியலிங்களே பிரதர். ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. ஆய் ஆய் பிரதர். பேர் படிப்பா. போயிட்டியா வெளியே? சார் கேடி. லைவ்லையா இருக்க? ஹலோ ஹாய். ஆமாம், ஒரு லைக் விழுந்துச்சு, லைக்கை காணோம். இங்கே வா. அவர் எப்படி தெரியுமா சொன்னார்? இங்கே வா, இங்கே வாப்பா. இந்த ஸ்க்ரீன் டச்சை டச் பண்ண சொன்னார்.
சரி.
ஆச்சா, இது கீழே கதை அழுத்த சொன்னார்.
ம்
அழுத்தன.
ம் அழுத்துனா
இது நான் இது யோசிச்சு சொல்கிறேன். இப்போ இதுக்கா இது அழுத்த சொன்னார்.
ம்
கீழே இருக்கிறத அழுத்த சொன்னார்.
ஸ்டாண்டர்ட்
ஆ
சரி.
அது நீயே பண்ணு.
ம் எப்படி
அது நீயே பண்ணு. எப்படி என்கிட்ட சொல்லி கொடுத்து அதை நீயே பண்ண வேண்டியதானே?
ஸ்பேனர் உனக்கு உனக்கு போட்டுவிட்டு வரேன்.
ஸ்பேனர் கொடுத்தேன்னா நான் தான், எனக்கு தாண்டி அது இதாகும்.
என்னவா நீ வந்து ரிமூவ் பண்ணலாம். அந்த அண்ணன் அப்படி தான் அவனை மேட் மெசேஜ் பண்ணுறான்.
யார எப்படி நீ பண்ண முடியும்? பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்கிற.
அந்த அண்ணன் பண்ணார். எடுத்துட்டலண்ணா
ம். எங்க கூட பார்க்குறேன்.
ரிமூவி பண்ணிட்டேன். எனக்கு மெசேஜ் பண்ண.
வந்திருக்கேன் பாரு, ஹாய்னு போட்டுருக்கேன் பாரு.
ம் பண்ணிட்டா அவனை தடவை
ம்.
போட்டேன்,
எங்கே போட்ட?
பண்ணிட்டேன். ஆ வந்துருச்சு பார்.
சரி, இப்போ அது வந்துடுச்சு. இதில் என்ன கொடுக்கணும்?
கீழே யாருன்னா பேட் கமெண்ட் மெசேஜ் பண்ணாங்கன்னா நீ வந்து அதை டெலீட் பண்ணணும், அவ்வளோதான்.
எப்படி டெலீட் பண்ண முடியும்?
அந்த அண்ணன் அப்படி தான் பண்ணார், ரிமூவ் பண்ணார்.
என்னமோ சொல்கிறேன், நீ என்னமோ சொல்லிட்டு போ.
அதுதான் ஸ்பேனர். ஸ்பேனர் கொடுத்தா அவங்க செக் பண்ணுறது. ஹாய் ஹலோ, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ரெண்டு பேர் இருக்கீங்க, சாப்பிட்டாச்சா? ஸ்மைல் பிரதர் எங்கே போனீங்க? நவீன் பிரதர் ஒன்று சொன்னார், என்ன சொன்னாருன்னு தெரியல. இது இது என்னன்னு படி. நேற்று உங்ககிட்ட லைவ்ல
ப்ராப்ளம்னு நூறு தடவை சொன்னேன்.
என்ன ப்ராப்ளம்?
ஆ,
இப்போ படி.
நான் சொன்னது கேட்கவே இல்லையா?
அடுத்தது
நேற்று நைட்டு லைவ்ல ப்ராப்ளம்னு நூறு வாட்டி சொன்னேன்னு போட்டிருக்குதே.
என்ன நேற்று நைட்டு லைவ்ல ப்ராப்ளம் என்ன சொன்னார்னே புரியல அவர் சொன்னது.
தெரியல என்னன்ட்டு.
திருப்பி வந்துட்டேன் அவன். மெசேஜ் டெலீட்
எனக்கு என்ன தெரியும்? நீ தான் சொல்லணும்.
டெலீட் பண்ணியிருக்கிய
யார் டெலீட் பண்ண?
நீ? ஏதோ டெலீட் பண்ணி.
பழைய மெசேஜ் டெலீட் பண்ணியிருக்கான்.
ம்
பழைய மெசேஜ் டெலீட் பண்ணியிருக்கான்.
ஹாய் ஹலோ, இருக்கீங்களா லைவ்ல? யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
நான் கட் பண்ணி திருப்பி போடுறேன். யாருமே காணுமே. காலையில் ஒருத்தர் மத்தியானம் லைவில் போட்டால் ஒருத்தர் யாருன்னே தெரில. நான் அவங்கள முன்ன பின்ன பார்த்துட்டேனா கூட தெரில. ம் என்னை வந்து தெரியும். முதல்ல சொல்கிறேன், அடுத்தவங்களை கூட விஷயத்து விசாரித்து விசாரிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் உங்களை உங்களை நீங்கள் பார்த்துங்க, ஓகேவா? அடுத்தவங்க குடும்பத்தை எட்டி பார்க்காதீங்க, முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள். அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. சிஸ்டர் ஒன் ஹெல்ப் சொல்லுங்கள், என்ன ஹெல்ப்? ஹெல்ப்பா ஒன் ஹெல்ப்பா சொல்லுங்க. பேர் என்ன சிஸ்டர்? ஒன் ஆ வெனம் வெனம் அப்படின்னா வெனம்.
வெனம் வெனம். ம்.
சிஸ்டர் ஒன் ஹெல்ப் என்னன்னு சொல்லுங்கள். டீசெண்டாக சொன்னீங்கன்னா ஓகே, அன்டீசெண்டாக சொன்னீங்கன்னா நான் கழுவி ஊற்றுவேன், இப்பயே சொல்லிட்டேன். வெனம் சொல்லுங்கள் பிரதர். சிஸ்டர்னு மரியாதையாக சொல்லிக்கங்க. சிஸ்டர் நீங்கள் கேன்சர் பேஷண்ட்டுக்கு இது பண்ணணுமா? படி கமெண்ட்டை. சார் நீங்கள் கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஆர் காலேஜ் பெயின் ஃப்ரீயாக வித்
ஹேர் டொனேட் பண்றியான்னு கேக்குறாங்க.
என்ன சொல்கிறது?
என்கிட்ட கேட்டா நீ தான் முடிவு எடுக்கணும்.
ஏற்கனவே முடியாது, பேசாமல் கொடுத்துருந்தா கட் பண்ணி போட்டுருந்தா. ஆ சாரி திமிரு தானே உனக்கு? குளிர் காயிறியா நீ? குளிர் காயிற நீ திமிரு பிடிச்சவன் நீ சத்தியமா. சாரி பிரதர், நான் இருக்கிற முடிய கட் பண்ணிட்டேங்க பிரதர். வனம் சாரி பிரதர், மன்னிச்சுக்கோங்க. சத்தியமா உனக்கு எப்பேற்பட்ட ஏன் முழு கீழே முழு தோலை முழு தோலை. ஹலோ, மூணு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. எக்ஸ்கியூஸ் மீ, எப்போப்பா கட் பண்ண?
சொல்லுக்கா இருக்கா?
முடியா முடிய
அடிக்கிறதுக்கு
மூ மூணு நாலு மாதம் ஆகுது பிரதர்.
ம்.